ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றச் செல்லக்கூடியவர், மிக முக்கியமாக உம்ராவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடியவர், மிக முக்கியமான ஒரு சுன்னாதான் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது. ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது அல்லது அதனை தொட்டு முத்தமிடுவது அல்லது சைக்கினை செய்து கொள்வது இருக்கின்றது, மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஹஜருல் அஸ்வத் தவாஃபுடைய நேரத்திலே ஒருவர் தவாஃபை ஆரம்பிக்கக்கூடிய இடம் அது ஹஜருல் அஸ்வதிலிருந்து தான் தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். அதிலிருந்து தான் ஒவ்வொரு தவாஃபும் ஆரம்பமாகின்றது. இந்த தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே ஒருவருக்கு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நோவினை செய்யாமல் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட முடியுமாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஹஜருல் அஸ்வதை அவர் முத்தமிட்டு கொள்ள வேண்டும். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டிருக்கின்றார்கள். யாருக்கெல்லாம் அதுக்கு பக்கத்திலே சென்று அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு கொள்ள முடியாமல் இருக்கின்றதோ அப்படியானவர்களுக்கும் ஒரு வழிகாட்டல் இஸ்லாத்திலே காட்டப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த பகுதி நெருக்கடியாக இருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய கையில் இருந்த மிஹ்ஜன் என்று சொல்வார்கள், தன்னுடைய கையில் இருந்த அந்த தடியின் மூலமாக அதனை இஷாரா செய்து சைக்கினை செய்து அதனை முத்தமிட்டு கொண்டார்கள். அல்லது கரத்தால் அதனை அதன் பக்கம் சைக்கினை செய்து முத்தமிட்டுக் கொள்வார்கள் என்ற விடயங்களை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த ஹஜருல் அஸ்வதை பொறுத்தவரையிலே இது வெறுமனே ஒரு கல்லாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இது சுவனத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு கல். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜருல் அஸ்வதை பார்த்து சொல்வார்கள், நீ வெறுமனே ஒரு கல். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்மீது முத்தமிடவில்லை என்றால் நான் உன்மீது முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த கல் இருக்கின்றதே ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லப்படக்கூடியது, நுசிலல் ஹஜருல் அஸ்வத் மினல் ஜன்னா, ஹஜருல் அஸ்வத் என்பது சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. அது இறக்கப்பட்ட நேரத்திலே அஷத்து பயாதன் மினல் லபன், பாலை விட மிகவும் வெண்மையாக இருந்தது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை சொல்லி காட்டுகின்றார்கள். இருந்தாலும் வெண்மையாக இறக்கப்பட்ட அந்த கல் அதனை சவ்வதத்ஹு பனி ஆதம் ஹதாயா பனி ஆதம், மனிதர்கள் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அந்த கல்லை கருமையாக்கி விட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுவும் அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகள் இருந்தும் உள்ள ஒன்றாக இருக்கு. இதனை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது ஒரு முஃமினுடைய, ஒரு இஸ்லாத்தினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், இந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது இருக்கின்றதே, நாளை கியாமத்துடைய நாளையிலே ஒரு அடியானுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒன்றாக இந்த ஹஜருல் அஸ்வத் இருந்து கொண்டிருக்கின்றது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவர் ஒரு மனிதர் இந்த உலகத்திலே ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார்களோ அல்லது அதனை தொட்டு முத்தமிட்டார்களோ இப்படியானவர்களுக்கு நாளை கியாமத்துடைய நாளையிலே அது சாட்சியாக வரும். எப்படி சாட்சியாக வரும் என்றால், அல்லாஹு தாலா அதற்கு கண்ணை கொடுக்கின்றான். பார்க்கக்கூடிய அந்த சக்தியையும் பேசக்கூடிய நாவையும் அல்லாஹு தாலா அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு கொடுப்பான். அந்த ஹஜருல் அஸ்வத் அதனை முத்தமிட்டவர்களை, அதனை தொட்டு முத்தமிட்டவர்களை என்ன செய்யும் என்றால், நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த மனிதனுக்காக ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய அந்த தவாஃப் செய்யக்கூடிய நேரத்திலே முத்தமிட்ட அந்த மனிதனுக்காக அந்த ஹஜருல் அஸ்வத் அல்லாஹு தாலாவிடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது, பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் ஒவ்வொருவரும் hajj உம்ராவை நிறைவேற்றக்கூடியவர்கள் தவாஃபுடைய சந்தர்ப்பத்திலே எவ்வாறு நாம் அந்த தவாஃபை ஹஜருல் அஸ்வதிலிருந்து நாம் ஆரம்பிப்போமோ அதே போன்று அதனை முத்தமிட்டு கொள்வது அல்லது அதனை தொட்டு முத்தமிட்டு கொள்வது மிக முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சுன்னா நாளை கியாமத்துடைய நாளையிலே எங்களுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக.